Hi friends, welcome to Appa ponnu YouTube channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு புது புடவையை எப்படி ஓரம் அடிக்கிறது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு புடவையை நம்ம கரெக்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, எது நல்ல பக்கம் எது கெட்ட பக்கம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கணும். ஃபஸ்ட்டு நல்ல பக்கம் எப்படி கெட்ட பக்கம் எப்படின்ட்டு இந்த கரை பாகத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, கெட்ட பக்கத்தில் தான் நம்ம இப்போ மடித்து அடிக்கணும். ஃபஸ்ட்டு இப்படி ஒரு ஃபோல்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு இன்னொரு ஃபோல்ட் இப்படி பண்ணிவிட்டு இப்படி வச்சு ஃபோல்டரை தூக்கிட்டு நாட் போட்டுக்கணும். இப்படி போட்டுட்டு அதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி மடித்து அதே சைஸுக்கு நம்ம இப்படி ஓரமாக அடிச்சுட்டே வர வேண்டியதுதான். இப்படி தான் ஒரு புது புடவையில் ஓரம் அடிக்கணும். ஒரு சில புடவையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் ஓரம் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில புடவையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து ஓரம் அடிக்கிற அடி சுற்றுல ஓரம் அடிக்கிற மாதிரியும் ஃப்ரண்ட்டில் முந்தி சைடில் வந்து சுங்கும் போட்டு இருப்பாங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்படி தான் ஓரம் அடிச்சுட்டே வரணும். இது ஃபஸ்ட்டு பிகினர்ஸ்க்கெலாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் பெருசாக வேணால் இந்த மடிப்பை மடிக்கணும். சில பேர் வந்து பெருசாக மடிச்சு அடிப்பாங்க, சில பேர் இதை விட மெல்லிசாக கேட்பாங்க. ஸோ அவங்க ஏற்ற மாதிரி இப்போ இதை நான் அடிக்கிறது வந்து ஆவரேஜாக அடிக்கிறேன். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு மடக்கி அடிச்சுட்டே வரணும். ரொம்ப ஈஸி தான் இப்போ ஓரம் அடிக்கிறதுனா. இந்த ஓரம் அடிக்கிறத கற்றுக்கினாலே, நம்ம ஸ்ட்ரெயிட்டாக தையல் போட கற்றுக்கினாலே நம்ம எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். அதே போல் இந்த துணியை வந்து நல்லா இழுக்கக்கூடாது. கரெக்டாக அதுவே மடியும், அந்த மடிப்புலேயே மடிக்கணும். இழுக்காமல் ஓரம் அடிக்கணும். இல்லைன்னா சுருக்க சுருக்கமாக வரும். அப்புறம் எண்டிங்கில் வந்து ஃபினிஷிங் வந்து ஒழுங்காக வராது. இங்கே ஒரு நாட் முடிச்சு தையல் போட்டுடணும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்படி தான் ஓரம் அடிக்கணும். பாருங்கள் எப்படி அடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு சீக்கிரமாகவே நோட்டிஃபிகேஷன் வரும். Okay friends, thank you, bye.